வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி சூப்பரான ரெசிபி தான் வாழைப்பழத்தை வச்சு செய்ய போகிறோம். இப்போ புரட்டாசி மாதம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் அப்போ கூட செஞ்சு பிரசாதமாக கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். தாத்தா பாட்டிலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்றலாம். அவ்வளோ சாஃப்டாக நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு கந்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவில் ஒரே ஒரு ஸ்பூன் தான் சீனி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இனிப்பு பண்ணும்போது உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரும் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மைதா மாவுக்கு முக்கால் கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பழத்தை வாழைப்பழம் வந்து ஒரு முக்கால் பழமாக இருந்தாலும் சரி, ஒரு முழு பழமாக இருந்தாலும் சரி, எந்த பழமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பத்தலா சைஸில் நீள நீளமாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அது சரிசமமாக கட் பண்ணணும்ல, அதுக்காண்டி அந்த எட்ஜஸ் ரெண்டு மூலையும் ரெண்டு பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நீள வாக்கில் இந்த மாதிரி நீள நீளமாக ஸ்லைஸ் மாதிரி வெட்டிக்கோங்க. ஒரு பழத்தில் மூணு ஸ்லைஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் மூணு மூணு ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குண்டாக இருந்துச்சுன்னா நாலு ஸ்லைஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நீள வாக்கில் கட் பண்ணிங்கன்னா தான் இந்த ரெசிபிக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது நல்ல ஜூஸியாக சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் இனிப்பு சாப்பிடணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை இது வெறும் புரட்டாசி மாதத்தில் தான் செய்யணும், இல்லை ஏதாச்சும் விசேஷம் இருந்தால் தான் செய்யணும், அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போல்லாம் வாழைப்பழம் இருக்குதோ நிறையா இருந்துச்சுன்னா, சும்மா வாழைப்பழமாக சாப்பிட்றதுக்கு போர் அடிச்சிச்சுன்னா அது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் அடுப்பை எண்ணெய் நல்லா காய விட்டு தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் வாழைப்பழத்தை நல்லா அந்த மாவுக்குள்ளே டிப் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க, நல்லா உள்ளெல்லாம் சாஃப்டாக நல்லா வெந்துடும். நம்ம வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் பழத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன வயசில் எங்கள் தாத்தா பாட்டி எனக்கு செஞ்சு கொடுத்தது. அதனால் நானும் இப்போ அதை செய்கிறேன், என் பையனுக்கும் செஞ்சு கொடுக்குறேன். இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும், அவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது. நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இது மூணு பீஸு தனியாக நான் எண்ணெயிலேருந்து எடுத்து திருப்பி போட்டுட்டு இந்த சைடு இடம் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற வாழைப்பழத்துலேயும் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். இடம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரி நாலஞ்சு பீஸ் போட்டு செய்யுங்க. இல்லாட்டி ரெண்டு ரெண்டு உங்கள் சட்டிக்கு ஏற்றாப்புல நீங்கள் எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல ஒன்று ரெண்டாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் மாவு போட்டு டிப் பண்ணி நம்ம எப்படி பஜ்ஜி செய்வோமோ அதே மாதிரி தான். மறக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இந்த ரெண்டு சைடு நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்து வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பரான வாழைப்பழ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஈஸியாக நம்ம மட்டும் இந்த ரெசிபி நம்ம செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? பாருங்கள், இது பார்க்குறக்கு மட்டும் அழகாக இல்லை, சாப்பிட்றக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். நல்லா சுட சுட இருந்துச்சு. இப்போ தானே அடுப்புலேருந்து எடுத்தேன் பாருங்கள். அது கையில் வைக்க முடியல, இருந்தாலும் நான் பிடிச்சிருக்கேன். அது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எப்படி அப்படியே ஒரு பஞ்சு தோட்டம் மாதிரி இருந்துச்சு பாருங்கள். கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி செய்யலாம். அடுத்த ரெசிபியும் வாழைப்பழத்தை வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, ரெண்டு சைடும் அந்த பீசஸை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை கப்பு சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சீனி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காவை போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் அரை கப்பு மைதாவை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கா கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இவ்வளோ தண்ணி சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இதுவும் அதே அளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சொடக்கு பறிக்கிற நேரத்தில் ரெண்டு ரெசிபியும் நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக ஹெல்த்தியான ரெசிபி தான். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க சைடில். இதை நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி பணியார சட்டியில் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். முழுசாக நெய்யில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். நான் இன்றைக்கி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்க்குறேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம பேக்கிங் சோடா சேர்த்தா போதும். இப்போ நல்லா கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி லோவில் வச்சுக்கோங்க.
லோ ஃப்ளேமில் வச்சு மாவை ஊற்றிக்கிட்டு நல்லா அது ஒரு சைடு வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம்.
லோ டு மீடியமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கட்டும் வெந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்துருங்க. நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க வீடியோவுக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி மாவில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது பாருங்கள், பார்க்குறதுக்கு மட்டும் எவ்வளோ
எவ்வளோ சூப்பர் கலரில் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக நம்மட்டு இந்த பலகாரமும் ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பழத்தை வச்சு இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான ரெசிபி செஞ்சுருக்கோம். I hope உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி கூட உங்களை வந்து நான் மீண்டும் சந்திப்பேன். அது வரைக்கும் பார்த்து பத்திரமா இருங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.